இப்போ நீங்கள் ஊட்டி கொடைக்கானல்லாம் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வடக்கு பகுதி உயரமாக இருக்கும், கிழக்கு பகுதியும் ஒரு சில இடங்களில் உயரமாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல நல்லா தான் வாழ்கிறாங்க. அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு சில இடங்களில் இடங்களுக்கு தகுந்தாற் போல் நீச்ச வாசல்களும் வந்து பிரம்மாண்டத்தையும் வெற்றியும் பணங்காசையும் நிறைய கொடுக்கும்.
Okay sir.
அதனால் நம்ம எந்த இடத்துல எந்த மாதிரி வாசல்கள் அமைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம அமைச்சோம்னா சூப்பராக இருக்கும்.
Okay sir. இப்போ வாஸ்துப்படி வீட்டில் இந்தந்த பொருட்கள்லாம் இருக்கிறனால கூட பணவரவுக்கு தடை ஏற்படும், இந்த பொருளெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி நம்ம எதுவுமே இது வரைக்கும் அந்த வாஸ்து விதிகள் எதுவுமே குறிப்பிடலை. பொதுவாக நம்மளுடைய இந்த வாஸ்து அப்படிங்கிறதே அனுபவத்தை நம்ம முழுமையாக எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ அந்த அந்த மாதிரி நம்ம பார்க்குறப்போ தேவையற்ற பொருள்கள், பயன்படுத்தப்படாத பொருள்கள் இருந்துச்சுன்னா மனம் தொடர்பான பிரச்சனைகளை கொடுக்குது. மன அழுத்தத்தை, டென்ஷனாக எப்போவுமே டென்ஷனாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அதனால தான் தேவையில்லாமல் பொருள்களை எதையுமே வீட்டில் சேர்த்து வைக்காதீங்க. என்ன பயன்படுத்தக்கூடிய பொருள்களோ பயன்படக்கூடிய பொருள்களை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா 100% இந்த வாஸ்து அப்படிங்கிறது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றோம்.